Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேடை வந்து உங்களுக்கு சின்னதாக கூட கண்டிப்பாக சைட் எஃபெக்ட் வரவே வராது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம வந்து இந்த ஹேடை வந்து செஞ்சுருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பொருள் மட்டும் இருந்தால் போதும். அது நம்ம வீட்டில் வந்து கிச்சனில் இருக்கிற பொருள் மட்டும்தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடுகு வச்சு தான் செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மட்டும் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற கடுகை எடுத்துக்கோங்க. உளுந்து இல்லாத கடுகாக எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா வந்து கருகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கணும். இது கூடவே வந்து ஒரு மூணு கொத்து மட்டும் நல்லா காஞ்ச கருவேப்பிலை இலையாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நல்லா கருகிற அளவுக்கு நம்ம வறுக்க முடியுங்க. இந்த கடுகு பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் கடுகு எண்ணெய் எப்படி வந்து ஹேர் க்ரோத்துக்கு நல்லா யூஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து நம்ம கடுகு வச்சு செஞ்சுருக்கோம். நிச்சயமாக வந்து உங்களுக்கு எந்த ஒரு சின்னதாக கூட சைடு எஃபெக்ட் வரவே வராது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து அதாவது ஹே தலையில் வந்து சின்ன சின்னதாக வந்து ஹீட்டாக அக்னி ஏதாவது வந்து வந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த ஹேடை வந்து தாராளமாக போடலாம். ஏன்னா இது வந்து கடுகு வந்து நமக்கு நல்லாவே வந்து எந்த ஒரு பூ நீங்கள் வந்து தாராளமாக இந்த கடுகு வச்சு இந்த கடுகை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து இது கூட வந்து நம்ம கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா அதை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் கிச்சன்லேயே ஒரு ஓரமாக உருவி வச்சிட்டிங்கன்னா போதும். ஒரு மூணு நாள்லேயே உங்களுக்கு நல்லாவே ட்ரை ஆகிடும். அந்த மாதிரி கருவேப்பிலையை போட்டு நீங்கள் வந்து நல்லா வறுக்கும் போது தான் உங்களுக்கு கருகிற அளவுக்கு வரும். நம்ம பச்சையாக வறுத்தோம்னா ரொம்ப நேரம் ஆகும். ஸோ இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு பொருளையுமே வந்து நல்லாவே கருகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இலையும் உங்களுக்கு முடியை வந்து நல்லா கருமை நிறம் கொடுக்கும். இது ரெண்டு, அதாவது கடுகும் கருவேப்பிலையும் நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணி நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்போ தேவைப்படுதோ அப்போ நீங்கள் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் இந்த மெத்தடில் வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா சில சமயங்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் போகணும் அப்படிங்கும்போது நம்ம டக்குன்னு க ஒரு ஹேடையே வந்து ரொம்ப ஸ்பீடாக செய்யவே முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த ஹேடை வந்து உங்களுக்கு தாராளமாக யூஸாக இருக்கும். இப்போ இது நல்லாவே வந்து நம்ம வறுத்துட்டோம். எப்பயுமே வந்து வறுக்கும்போது நல்லா புகை கிளம்பி வருங்க. நீங்கள் ஓரளவுக்கு வந்து ஸ்பீடை கம்மி பண்ணி வச்சு வறுத்துக்கோங்க. ஆனால் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். இது வறுத்து முடித்த உடனே நீங்கள் வெளியில் கொண்டு போய் வச்சுருங்க. வெளியில் வச்சு நல்லா புகையெல்லாம் போன பின்னாடி நல்லா ஆறட்டும்.
இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நீங்கள் ஆற வச்சுட்டிங்க சீக்கிரமாக ஆறிடும். அதே இப்போ நம்ம எதில் வறுத்தோமோ அதிலே வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். ஸோ நீங்கள் ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருங்க. இது நல்லா ஆன பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருவோம். இது வந்து சீக்கிரமாக உங்களுக்கு நைஸாகிடும். ஏன்னா கடுகும் கருவேப்பிலையும் நல்லா காஞ்சதை நம்ம போட்டிருக்கனால ஸ்பீடாக உங்களுக்கு வந்து நல்லா நைஸ் பவுடராக வந்துடும். இது அரைக்கும் போதே உங்களுக்கே தெரியும் கொஞ்சம் ஆயில் பசையாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா கடுகு வந்து ஒரு ஆயிலாக வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ வந்து கொஞ்சம் ஆயில் பசையாக தான் இருக்கும். இது ஜலிச்சு எடுக்க முடியாது. ஸோ நீங்கள் நல்லாவே வந்து நைஸ் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பவுடரை வந்து ஒரு பவுலில் கொட்டிடலாம். இப்போ இது வந்து உங்களுக்கு நிறைய வந்துடுச்சு அப்படின்னா கொஞ்சம் நேரம் மட்டும் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வெயில காய வச்ச பின்னாடி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நமக்கு கொஞ்சம் தான் நம்ம அரைச்சிருக்கிறதுனால இதை எல்லாத்தையுமே போட்டு நம்ம இதை வந்து நம்ம ரெடி பண்ணிவிடுவோம். எனக்கு வந்து கொஞ்சம் அங்கங்கே க்ரே ஹேர் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாகவும் எங்கேயாச்சும் போகும்போது நான் யூஸ் பண்ணிக்குவேன். அதே சமயத்தில் நம்ம வந்து எப்பயும் போல் கொஞ்சம் ஒரு டூ வீக்ஸ் இருக்கணும்னா இந்த மாதிரி வந்து இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கும் இதே மாதிரி உங்களுக்கு டூ வீக்ஸ் வந்து அப்படியே இருக்குங்க. இதில் வந்து நம்ம சேர்த்துட்ருக்க பொருள் ஒன்றே ஒன்று தான், தேங்காய் எண்ணெய் மட்டும்தான். வேறு எதுவும் நீங்கள் சேர்க்கவே வேண்டாங்க. நல்லா செக்கில் அரைச்ச தேங்காய் எண்ணெய் பார்த்து வாங்கிட்டு இந்த அளவுக்கு பதம் வர மாதிரி ஊற்றிக்கோங்க. பொதுவாக ஒரு ஸ்பூன் பவுட்ரு வந்துச்சுன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து உங்களுடைய க்ரே ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆயில் இருந்தாலும் பரவாயில்ல, ஹேரில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா கடுகும் வந்து ஆயிலாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணாமே நீங்கள் விட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு நல்லாவே காஞ்சிடும். எங்கேயாச்சும் போகணுன்னாலும் போயிட்டு வந்துக்கலாம். இது கொஞ்சம் நீங்கள் வந்து எடுத்து எங்கே மட்டும் க்ரே ஹேர் இருக்கோ அங்கே மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக ஸ்கேல்ப்லேருந்தே ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா வந்து ஒன் ஹவர் கழித்து வந்துட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம எடுத்துகிட்ருக்க இந்த மூணு பொருளுமே பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹேர் க்ரோத்துக்கு யூஸ் ஆன பொருள் தான். ஸோ நீங்கள் தைரியமாக எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா நீ ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.